அஸ்வத்தாமா, பலிஹி, வியாசஹா, கிருபஹா, பரசுராமஹா, விபீஷணஹா, இவாள்லாம் யாரு? சிரஞ்சீவி அப்படின்னு பேரை வளர்க்கலாம். அந்த காலத்துல சனி நீராடு என்பதாக சனிக்கிழமை அன்னைக்கு எண்ணெய் தேய்ச்சுட்டோம்னா அந்த வீக்கு ஃபுல்லா நமக்கு சனி பார்வை வராது அப்படின்னு ஸ்காந்த புராணத்தை சனி பகவான் சொல்றார். சனியினுடைய பார்வை இல்லாமல் ஒருத்தன் பிழைக்கணும் தப்பிக்கணும்னா என்ன பண்ணலாம் அப்படி கேட்டார். சனிக்கிழமை அன்னைக்கு கரெக்டாக ஒருத்தன் எள்ளு கலந்த எண்ணெய், அதான் நல்லெண்ணெய்னு பேரு, அந்த எள்ளு எண்ணெயை தேய்ச்சுட்டான்னா ஒரு வாரம் அவனை நான் கிட்ட வச்சுக்க மாட்டேன், என்கிட்ட வரமாட்டான், பயப்பட மாட்டான் அப்படின்னு சனி பகவான் அவனுக்கு வரம் கொடுத்தாராம் அப்படின்னு ஒரு புராணம் சொல்றது. கரெக்டாக பெரியவாள்லாம் என்ன பண்ணுவா, பசங்களுக்கு எண்ணெய் தேய்ச்சி விடுவா. அப்ப அஸ்வத்தாமா, பலிஹி, வியாசஹா, கிருபஹா, பரசுராமஹா என்று 7 சிரஞ்சீவிகளுடைய பேரை சொல்லுவா. இந்த பசங்க க்ஷேமமா இருக்கட்டும், இந்த பசங்க நல்லா சௌக்கியமா இருக்கட்டும் அப்படின்னு அந்த குழந்தைகளுக்கு சொல்லுவா. ஸ்திரீகளா இருந்தால் அகல்யா, திரௌபதி, சீதா, தாரா, மண்டோதரி என்று பஞ்சகன்யான இந்த 5 பெண்களுடைய பேரை சொல்லி பெண்களுக்கு வெள்ளிக்கிழமை எண்ணெய் தேய்ச்சி விடுவா.